திரையில் தோன்றும் தங்களுடைய செல்வாக்குக்கு உரிய பொறுப்புகளை உணராத பெரிய மனிதர்களுக்கு இந்த விஷயம் சென்று சேரும் வரை இந்த காணொலியை பகிருங்கள். தனியே இரு, தவறில்லை. தனிமை ஒரு கனமான வரம், எல்லோராலும் அதை தாங்கிவிட முடியாது என்பது புதுக்கவிதை. கூடி வாழ்ந்தால் கோடி நன்மை, பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும். இப்படியெல்லாம் சொல்லி வளர்க்கப்பட்ட தமிழ் சமுதாயத்தில் தான் தீதும் நன்றும் பிறர் தர வாரான்னும் சொல்லியிருக்கு. ஒரு மனிதனோட உள்ளார்ந்த ஆளுமையை பற்றி தெரியணும்னா அவன் தனிமையில் என்ன பண்ணுறான், தான் தனியாக இருக்கிற நேரத்தை எப்படி செலவழிக்கிறான்னு தெரிஞ்சா போதும். எல்லாமே வர்த்தகமயமாக மாறிப்போன இந்த சமுதாயத்தில் நம்ம தனி மனித அடையாளத்தையும் சுய மரியாதையையும் பாதுகாத்து நம்ம சுயத்தோடு வாழ்கிறதே எவ்வளவு சவால் நிறைஞ்ச விஷயமா மாறிப்போச்சு. நாம் தனியாக நிற்கும்போது நமக்கு வராத எதிர்பாலின கிண்டலும் கேலியும் எப்படி ஒரு நாலு நண்பர்களாக சேர்ந்து நிற்கும்போது வருது? எங்கேயோ இரு தரப்புக்கும் நடக்கிற நியாயமான போராட்டம் கலவரமாக மாறுறப்போ மட்டும் எப்படி கண்ணில் படுற கடைகளில் இருக்கும் பொருட்கள் எல்லாம் களவாடப்படுது? அத்தனை நாளாக தனியாக எத்தனையோ முறை அந்த கடையை கடந்து போகும் பொழுது திருட வராத தைரியம் கூட்டத்தோட எல்லாரும் சேர்ந்து திருடும்போது எப்படி வருது? இப்படி ஒரு தனி மனிதனோட குணாதிசயம் கூட்டத்தோட கூட்டமாக கலக்கும் போது மாறி போகிறத மாப் சைக்காலஜி அப்படின்னு சொல்லுவோம். நூறு பேர் இருக்கிற ஊரில் ரெண்டு பேர் மட்டும் வேற ஒரு கருத்தை சொன்னால் அந்த கருத்து எவ்வளவு உண்மையானதாகவும் முக்கியமானதாகவும் இருந்தாலும் கூட அது எல்லோராலையும் ஏற்றுக்கொள்ளப்படாது. ஆனால் துரதிருஷ்டவசமாக உலகத்தில் இருக்கிற எல்லா மேதைகளும் அறிவுஜீவிகளும் வரலாற்று வீரர்களும் அந்த ஊரில் இருக்கிற ரெண்டே பேர் தான். ஆரம்பத்தில் பூமி உருண்டைதான்னு சொன்னவன் தனிமையாக்கப்பட்டான். உலகத்தில் நடக்கிற எல்லா அதிசயத்துக்கு பின்னாடியும் அறிவியல் தான் இருக்குன்னு சொன்னவன் தனிமையாக்கப்பட்டான். அளவுக்கு மேலே இருக்கிற எல்லா சொத்தும் எல்லாருக்குமானதுன்னு கம்யூனிசம் போதிச்சவரும் தனிமையாக்கப்பட்டார். இன்னும் இன்னும் எவ்வளவோ பேர் எவ்வளவோ இருக்கு. இந்தியாவில் இன்னைக்கு இருக்கிற பெரிய பிரச்சனை இளம் பிள்ளைகளிடம் அதிகரித்து வர்ற போதை பழக்கம். அமெரிக்க அரசோட நேஷனல் லைப்ரரி ஆஃப் மெடிசின் வலைதளத்தில் இந்திய மாணவர்களிடம் போதை பழக்கம் என்ற தலைப்பில் நானூற்றி பதினாறு ஹைஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நடத்தின ஆய்வறிக்கை சொல்லுது, ஒரு சராசரி இந்திய மாணவன் தன் வாழ்க்கையில் பதினேழாவது வயசில் இந்த பழக்கத்தை கற்றுக்கிறானாம். இதில் வேடிக்கை என்னன்னா, கிட்டத்தட்ட மூணுல ரெண்டு போதை வஸ்து பயன்படுத்துகிற மாணவர்களுக்கு அதோட பின்விளைவுகளான ஆரோக்கியம் பாதிக்கப்படுறது தெரிஞ்சே தான் இருக்குது. அந்த ஆய்வோட முக்கியமான அம்சம் எப்படி மாணவர்கள் இதை நோக்கி போகிறாங்கன்னு அவங்க கிட்டேயே கேட்டதுக்கு அவங்க மூணு விஷயங்களை சொல்கிறாங்க. அது தங்களோட நட்பு வட்டாரம் மற்றும் சுற்றம், ரெண்டாவது மீடியாவுடைய தாக்கம், மூணாவது, தங்களுடைய மன அழுத்தம். பெரும்பாலான வீடுகளில் தன் பிள்ளைகளை கல்லூரி விடுதிகளில் விடுற பெற்றோர்கள் முதல்ல சொல்கிறதே, நல்ல பிள்ளைகளோட சேருப்பா, நல்ல பிள்ளைகளோட சேருமா அப்படிங்கிறது தான். அதே மாதிரி பிள்ளைக வீட்டில் எடுத்தெறிஞ்சு பேசுனா, அவங்க சுபாவம் மாறுனா வர்ற முதல் வார்த்தை சேர்க்க சரியில்லை அப்படிங்கிறது தான். பெரும்பாலும் நாலு ஃப்ரெண்ட்ஸ் ஒன்றா சேர்ந்தாலே சந்தோஷமாக இருக்க அவங்க தேர்ந்தெடுக்கிற முதல் விஷயம் என்னன்னு நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இந்த பழக்கம் இருந்தால் தான் நம்மளை அவங்க கேங்கிலேயே சேர்த்துப்பாங்க அப்படின்னு நினச்சி இந்த பழக்கத்துக்குள்ளே வந்தவங்க எத்தனை பேர்? உங்களை நீங்களே கேட்டு பாருங்க, உண்மை தெரியும். இன்னைக்கு இந்த வேலையை எப்படியாவது முடிச்சே ஆகணும் அப்படின்னு உறுதியோடு அன்னைக்கு நாளை தொடங்குவோம். அப்போன்னு பார்த்து ஒரு ஃபோன் வரும், டேய் கிளம்பி வா, படத்துக்கு போகலாம். ஒரு தவறும் இல்லை, படத்துக்கு போகலாம், உலகத்தை தெரிஞ்சுக்கலாம், நமக்குன்னு நாலு பேர் வேணும், எல்லாமே சரிதான். ஆனால் அதே சமயத்தில் எல்லாத்துக்கும் ஒரு வரையறையும் இருக்க தான் செய்யுது. நம்மக்கிட்ட இல்லாத நல்ல விஷயங்களை நம்ம நட்பு வட்டாரத்தில் கற்றுக்க முடியும்னா அதை வலிந்து போய் கற்றுக்கணும், ஆமோதிக்கிறேன். அதுவே நம்மக்கிட்ட இருக்கிற ஒன்று ரெண்டு நல்ல குணங்களை கூட நம்ம வட்டத்தில் இதை செஞ்சால் கிண்டல் பண்ணுறாங்களேன்னு நீங்கள் மாற்றிக்க முயற்சி பண்ணால் நீங்கள் பரிசீலிக்க வேண்டியது அந்த குணத்தை பற்றி இல்லை, நீங்கள் அங்கம் வகிக்கிற உங்களுடைய நட்பு வட்டாரத்தை பற்றி தான். மனவளக்கலை பயிற்றுனர்கள் யார்கிட்டையாவது போயிருக்கீங்களா? அவங்கக்கிட்ட போய் எனக்கு ரொம்ப மன அழுத்தமாக இருக்குது, அமைதியே இல்லைன்னு சொன்னீங்கன்னா அவங்க சொல்கிற முதல் விஷயம், கண்ணை மூடி ஒரு பத்து நிமிஷம் காலையும் மாலையும் உட்காருங்க, உங்கள் மனசில் ஓடுறத கவனிங்க, தன்னால் கொஞ்ச நேரத்தில் அமைதியாயிடுவீங்க. இதுதான் நம்ம ஆற்றல். நம்ம chithargalல இருந்து புத்தன் தொட்டு பாரதி வரை சொல்கிற சூட்சமும் இதுதான். panaimaram பார்த்துருக்கீங்களா? அது தனியாக தான் இருக்கும். ஆனால் எவ்வளோ பெரிய புயல் வந்தாலும் அதை பிடுங்கி எறிய முடியாது. அதே மாதிரி தான் நல்ல குணங்கள் கொண்ட மனிதனும் அவனுடைய உறுதியையும் எதனாலையும் யாராலையும் உருக்குலைக்கவே முடியாது, முடியக்கூடாது. ஒற்றையாய் நின்றாலும் கம்பீரமாய் நிற்கும் பனை போல நின்றுவிடு மனிதா. ஒற்றையாய் நின்றாலும் கம்பீரமாய் நிற்கும் பனை போல நின்றுவிடு மனிதா. சூறை சூறையாய் காற்று சுழலும் பொழுதும் சலனமே இல்லாமல் தேமே என்று பனை போல் நில் மனிதா. தனித்திரு தவறில்லை. நன்றி, வணக்கம்.